இதை எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டால், பேரறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல சென்னை மாகாணம் நம்ம மாநிலத்துடைய முதலமைச்சராக வராரு. முதலமைச்சராக வந்த பிறகு அவர் செஞ்ச முதல் வேலை என்னன்னு கேட்டால், தமிழ் பேசக்கூடிய இந்த நிலத்தினுடைய பெயரை தமிழ்நாடு அப்படின்னு பெயர் மாற்றம் கொண்டு வராரு. நியாய விலை கடைகளில் ஒரு படி அரிசி ஒரு ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாரு. சென்னை, கோவை இந்த மாதிரி ஒன்று குறிப்பிட்ட பகுதிகளில் முதல்ல தொடக்கத்தில் கொடுத்தாங்க. இதை முத்தமிழறிஞர் கலைஞர் வந்த பிறகு தமிழ்நாடு முழுவதும் அது பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத ரேஷன் கடைகள் இல்லாத பகுதிகள்லாம் ரேஷன் கடைகளை திறந்தாச்சு. தமிழர்கள் கையேந்தக்கூடாது, இலவசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உணவை வாங்கக்கூடாதுன்ற காரணத்துக்காக ஒரு கிலோ அரிசி ஒரு ரூபாய்க்கு கொடுத்தாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது ஃப்ரீயாகவே மாற்றிட்டாங்க. அது வேற. இப்போ தமிழ்நாட்டில் சட்டம் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. இங்கே மட்டும் சொல்கிறது மட்டும் இல்லாத பாண்டிச்சேரிக்கும் போயிட்டு சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ பாண்டிச்சேரிக்கு என்ன வேணும்னு அவங்க கேட்குறாங்களோ அதை மூணு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சு முடிச்சிட்டாங்க. ஆனால் இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேயே தமிழ்நாட்டில் செஞ்சு முடிச்சாச்சு. இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டால், இந்தியாவில் பெரும்பாலுமான மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் என்னெல்லாம் வேணும்னு அவங்க போராடுறாங்களோ இது எல்லாமே ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் கொண்டு வந்து கொடுத்துடுச்சு. தமிழ்நாட்டு மக்கள் அந்த பயனை அனுபவிச்சுட்டாங்க. கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், மருத்துவம், சமத்துவம், சமூக நீதி, சகோதரத்துவம் இதையெல்லாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலுமான மாநிலங்களும் பல நாடுகளும் எதிர்பார்த்து காத்துட்ருக்கு. ஆனால் இந்த சமூக மாற்றங்கள், சமூக சீர்திருத்தங்கள் இது எல்லாத்தையும் பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த மண்ணில் செய்து காட்டிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்.